பர்கூர் தொகுதி கண்காடயபள்ளி பார்வையற்றோர் 300 மாணவர்களுக்கு மதிய உணவு பிரியாணி மதியழகன் எம்எல்ஏ வழங்கினார். செப்டம்பர் 8 கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளரும் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினருமான மதியழகன் எம்எல்ஏ தாயார் நினைவாக பர்கூர் பார்வையற்றோர் பள்ளி தெய்வ குழந்தைகளுக்கு மற்றும் மனவளர்ச்சி குன்றியோருக்கு 300 மாணவர்களுக்கு மதிய உணவாக பிரியாணி மாவட்ட இலக்கிய அணி அமைப்பாளர் எஸ். பாலாஜி ஏற்பாட்டில் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் எம்எல்ஏ கலந்து கொண்டு மாணவர்களுக்கு பிரியாணி வழங்கினார். நிகழ்ச்சியில் தலைமை செயற்குழு உறுப்பினர் ஜே.கே. கிருபாகரன், பொதுக்குழு உறுப்பினர் பாலன், ஒன்றிய செயலாளர்கள் வி.ஜி. ராஜேந்திரன், எம். அறிஞர், பர்கூர் பேரூர் கழக செயலாளர் வெங்கடப்பன், பேரூராட்சி தலைவர் சந்தோஷ்குமார், பேரூராட்சி துணைத் தலைவர் வசந்த், பேரூர் கழக துணை செயலாளர் மகேந்திரன், பேரூர் கழக அவைத் தலைவர் இளங்கோவன், மாவட்ட வர்த்தக அணி துணை அமைப்பாளர் கார்த்திகேயன், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள் மதிவாணன், மஞ்சுளா, மாதப்பன் உள்பட ஒன்றிய பொருளாளர் குப்புசாமி, ஒன்றிய துணை செயலாளர்கள் ராஜ் என்கின்ற ராஜதுரை, சுரேஷ், மாவட்ட இளைஞர் அணி துணை அமைப்பாளர் சத்தியமூர்த்தி மற்றும் மாவட்ட வர்த்தக அணி துணை அமைப்பாளர் சிவகுமார், மாவட்ட மாணவர் அணி அமைப்பாளர் ஜெயேந்திரன், மாவட்ட சுற்றுச்சூழல் அணி துணை அமைப்பாளர் குமரேசன், மாவட்ட சிறுபான்மை அணி துணை அமைப்பாளர் சாஜித், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி துணை அமைப்பாளர் சுரேந்தர், மாவட்ட பிரதிநிதி காந்தி மற்றும் வெங்கடேசன், ராஜேஷ், ராமச்சந்திரன், லக்ஷ்மணன், அருள், பேரூர் கழக இலக்கிய அணி அமைப்பாளர் பழனி, ஒன்றிய இலக்கிய அணி அமைப்பாளர் நவீன்குமார், தலைமை கழக பேச்சாளர் ஜான் சுந்தர், ரூபேஷ், முபாரக் உள்ளிட்ட பேரூராட்சி உறுப்பினர்கள் ஜான் ஜேசுதாஸ், கார்த்திகேயன், துரைசாமி, ரஜினி, ரமேஷ், நகர இளைஞர் அணி அமைப்பாளர் வடிவேல், துணை அமைப்பாளர் வினோத் உள்பட ஏராளமான மாவட்ட கழக நிர்வாகிகள் உடனிருந்தனர்.